அல்லாஹ் தஆலா நம்ம தந்திருக்காங்க. எதத்து எது அதாவது ஒரு மீன் வயிற்றுக்குள்ள போனா அது ஜீரணமாகி தான் வெளியே வரும், எல்லாருக்கும் தெரியும். எல்லாத்தையுமே திண்டு முடிக்கக்கூடிய ஒரு மீன். ஆனா அந்த மீன் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தை எப்படி சம்மந்துச்சு? நாற்பது நாட்கள்னு வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. சில வரலாற்று ஆசிரியர்கள் ஒரு இரவு ஒரு பகலுங்கிறாங்க. ஒரு சில பேர் மூணு நாள் ஏழு நாள், கருத்து வேறுபாடுகள் இருக்கு. ஆக மொத்தம் அந்த மீன் சுமந்து இருக்கு. அந்த மீன் இப்ப சுறா மீன் சொல்றோம் இல்லையா, இதுல இருக்குல்ல கடல்ல இருக்கக்கூடிய திமிங்கலம் சுறா, அதுல இந்த திமிங்கலத்துக்கு அல்லாஹ் தாலா உணவு எவ்வளவு கொடுக்குறான்னு தெரியுமா? நீங்க வந்து இதுல தப்சீரை எடுத்து பாருங்க. திமிங்கலத்துல கடல்ல உள்ள திமிங்கலத்துக்கு அல்லாஹ் தாலா வழங்கக்கூடிய உணவு ஒரு நாளைக்கு, அவன் அவன் கொடுக்கக்கூடிய உணவு ஒரு நாளைக்கு, அதுடைய வாழ்நாள் எல்லாம் இல்ல, ஒரே ஒரு நாளைக்கு முப்பத்தி மூணு டன். அதாவது முப்பத்தி ஆ முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது கிலோ மீன்களை அல்லாஹ் வழங்குறானாம். சுபஹானல்லாஹ். ஒரு மீனுக்கு ஒரு நாளைக்கு கொடுக்கக்கூடிய உணவின் அளவு. ஒரு நேரம் சிந்திச்சு பார்ப்போமா? அந்த ரப்புக்கு நம்ம என்ன கைமாறு செய்யறோம்? லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் நம்ம சொன்ன உடனே நம்மளுடைய கஷ்டம் எல்லாம் கரைஞ்சு போயிடணும். உடனே நான் சொல்லி ஓதிட்டேனே, நான் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தடவை ஓதுனேன், இன்னும் ஒண்ணும் நடக்கலையே. அப்படி சொல்லக்கூடியவங்க பெண்கள் ஆண்கள் நம்ம எத்தனை பேர் வாழ்ந்து கொண்டு இருக்கோம்? திக்ருகளையே அதிமுக்கியமான நான்கு திக்ருகளை பயன்படுத்தி கொள்ளுங்க. கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கல்வத்தை இருக்கும்போது இதை ஓதுனாங்க இல்லைன்னா ஆக உயர்ந்த நாலு திக்ருண்டாங்க. அவங்க எடுத்துக்கொண்ட திக்ரு லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல், நிஅமல் மௌலா வ நிஅமல் நசீர். ஆனா ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் மட்டும் ஓதுறது ரொம்ப சிறப்பு. நீ அந்த ஆயத்திலேயே அது சேர்ந்துலாம் வராது, அது வேற இடத்துல ஒரு ஆயத்தா இருக்கும். நம்மளுக்கு தோதுவான ரெண்டு ஆயத்தை ஒன்னா இருக்கிறதுனால நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ரெண்டையும் இணைச்சு கொடுத்துருக்காங்க இந்த திக்ரு. அடுத்தது அல்ஹம்துலில்லாஹ் வஃபிலு அம்ரி இலல்லாஹ் இன்னல்லாஹ பஸீரு பில் இபாத். இந்த திக்ரு அவங்க கல்வத்துல இருக்கும்போது ஓதிய அதிமுக்கியமான அந்த நான்கு திக்ரு. அடுத்த நாலாவது திக்ரு அன்னி மசன்னி எல்லோரும் வந்துட்டு அருகமர் ராஹிமீன். இந்த நாலு திக்கரையுமே அவங்க மாத்தி மாத்தி ஓதி இருக்காங்க. அவங்க வாழ்ந்த காலம் ஐம்பத்தி மூணு வருடம். ஆனா அவங்க எழுதின கித்தாபு நாற்பத்தி எட்டு கித்தாபு. அவங்களுடைய வாழ்நாள் இன்னைக்கு மட்டுமா? கல்வியின் கடல்ல யார பேசுறோம்? கசாலி ரஹ்மத்துல்லாஹி எத்தனை பேசுறோம்? அப்ப அப்படிப்பட்ட அந்த பாக்கியம் பெற்ற திக்ருகள்லாம் நம்ம முன்னால இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அதை ஓதி நம்ம இன்ஷா அல்லாஹ் வெற்றி பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்குவானாக. மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை